Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி. Puthithu நேர்களை வாக்குப்பொட்டி நிகழ்ச்சிக்கு அன்புடன் மீண்டும் வரவேற்கின்றோம். நம்மிடையே ஒரு முதுமொழி இருக்கிறது. இந்த பேச்சு பல்லக்கு தம்பி கால்நடை என்று சொல்வார்கள். ஒருவர் ஒரு விடயத்தை மிக உயர்ந்த அளவில் நான் இதையெல்லாம் செய்வேன், இதையெல்லாம் வெட்டி முறிப்பேன் என்கின்ற வகையில் பேசுவார்கள். ஆனால் நடைமுறையில் அந்த விடயங்களை அவர்களால் செய்ய முடியாது, செய்ய மாட்டார்கள். அதனால்தான் பேச்சு பல்லக்கு, பல்லக்கில் செல்வது போன்ற பேச்சை பேசுவார்கள். ஆனால் அந்த பேசுகின்ற தம்பி அந்த பல்லக்கில் செல்வது போல் பேசிவிட்டு கால்நடையாகத்தான் செல்வார். அதைத்தான் அந்த முதுமொழி கூறுகிறது. இதை இங்கு ஏன் சொல்கிறேன் என்றால், கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதியும் அப்போதைய ஜனாதிபதி வேட்பாளருமான அனுர குமார திசாநாயக்க மக்களுக்கு வாரி வழங்கிய பல்வேறு வாக்குறுதிகளை இப்போது செய்ய முடியாமல் அனுர குமார திசாநாயக்க திணறுகின்றார். அதே போன்று அவருடைய அரசாங்கமும் திணறிக் கொண்டிருக்கின்றது. அனுர குமார திசாநாயக்க அவருடைய அந்த தேர்தல் பிரசார மேடையில் பேசிய இரண்டு வீடியோக்களை நான் வழங்குகின்றேன். அவற்றை பார்த்துவிட்டு வாருங்கள்.
ඔයගොල්ලෝ සූදානම් වෙන්න කුඹුරට යන්න. අපි සාධාරණ මිලකට බීජ ටික දෙන්නම්. බිත්තර වී ටික සාධාරණ මිලකට දෙන්නම්. හරිද? පිට රටින් සංචාර කර්මාන්තයට අවශ්‍ය වෙන සහල් ප්‍රමාණය හැර වෙන කිසි හාල් ඇටයක් අපි පිට රටින් ගේන්නේ නෑ. අපි නතර කරනවා. ඔයගොල්ලෝ කුඹුරට බහින්න. ලයිට් බිල අපි තුනෙන් එකකින් අඩු කරනවා ඉතාමත් කෙටි කාලයක. රුපියල් 3000 බිල 2000 කරන්න පුළුවන්. රුපියල් 9000 බිල 6000 කරන්න පුළුවන්.
நீங்கள் கண்ட இரண்டு வீடியோக்களிலும் ஒன்றில் அரிசி இறக்குமதியை நான் செய்ய மாட்டேன், ஜனாதிபதியாக தெரிவானால் நாட்டுக்கு அரிசியை இறக்குமதி செய்ய மாட்டேன், இந்த நாட்டில் தான் உற்பத்தி செய்ய போகிறேன் அரிசியை, எனவே விவசாயிகள் எல்லோரும் நீங்கள் தயாராகுங்கள், களத்தில் இறங்குங்கள் என்று தற்போதைய ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க அவருடைய தேர்தல் பிரசார மேடையில் கூறியிருந்தார். அதே போன்று இந்த மின்சாரத்திற்குரிய கட்டணங்களையும் தான் குறைக்கப் போவதாக மற்றைய காணொளியில், மற்றைய வீடியோவில் அவர் கூறியிருந்தார். நான் இவ்வளவு வருகின்ற கட்டணத்தை இவ்வளவாக குறைப்பேன் என்று அவர் அந்த தொகைகளையும் சுட்டிக்காட்டுகின்றார். ஆனால் இப்போது நிலைமை எப்படி இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். தற்போது நாட்டில் அரிசி உட்பட பல்வேறு பொருட்களுக்கான விலைகள் அதிகரித்த வண்ணமே இருக்கின்றன. கடந்த ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் இருந்ததை விடவும் தற்போதைய அனுர குமார திசாநாயக்கவின் ஆட்சியில் வாழ்க்கை செலவு அதிகரித்திருப்பதாக பல்வேறு தரப்பினரும் கூறுகின்றார்கள். சாதாரணமாக நாங்கள் இந்த பழப்புளி என்கின்ற இந்த புளி இப்போது சந்தையில் 2400 ரூபாய், 500 ரூபாய் வரையில் சில்லறையாக விற்பனை செய்யப்படுகின்றது.
அண்மையில் ஒரு சில்லறை கடை வியாபாரியிடம் பேசுகின்ற போது நாங்கள் கவனிக்காத பல்வேறு பொருட்களுக்கு சத்தமில்லாமல் விலைகள் அதிகரித்திருப்பதாக அவர் கூறுகின்றார். உதாரணமாக நச்சீரகம், பெருஞ்சீரகம், பழப்புளி, உப்பு போன்ற பல்வேறு பொருட்களுக்கு ஆயிரக்கணக்கில் விலைகள் அதிகரித்திருப்பதாக அவர் கூறுகின்றார். ஆனால் மசாலா பொருட்கள் என்கின்ற வகைக்குள் இவை அடங்குவதால் நாங்கள் இவற்றை கிலோ கணக்கில் அநேகமாக வீடுகளுக்கு வாங்குவதில்லை. 100 கிராம், 200 கிராம், கால் கிலோ, அரை கிலோ என்று வாங்குவதால் நாங்கள் அவற்றுக்கான விலைகள் கிலோவுக்கு எவ்வளவு கூடியுள்ளது என்பதை அறியாமலேயே அவற்றுக்கான விலைகளை நாங்கள் செலுத்துகின்றோம் என்பதை அந்த சில்லறை வியாபாரிகளிடம் பேசும்போது புரிந்து கொள்ள முடிந்தது. நீங்கள் முன்னர் கண்ட வீடியோவில் ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க அவருடைய தேர்தல் பிரசார மேடையில் நான் நாட்டுக்கு இனி அரிசியை இறக்குமதி செய்ய மாட்டேன் என்று கூறியிருந்தவர் தற்போது அரிசி இறக்குமதிக்கான அனுமதியை தனியாருக்கு வழங்கி 1,67,000 மெட்ரிக் டன் அரிசியையும் நாட்டுக்கு இறக்குமதி செய்துவிட்டார். கடந்த 10ஆம் தேதியுடன் தனியாருக்கு அரிசியை இறக்குமதி செய்வதற்கான கால எல்லை, அனுமதிக்கான கால எல்லை நிறைவடைந்து விட்டது. ஆனால் அரிசியை இறக்குமதி செய்ய மாட்டேன் என்ற ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க இப்போது நாட்டுக்கு அரிசியை கொண்டு வந்திருக்கின்றார். இதிலும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. என்ன என்றால், தற்போது நாட்டில் அரிசிக்கான விலை மிகவும் அதிகரித்திருக்கிறது. தற்போது அம்பாறை மாவட்டத்தில், அதாவது இந்த நாட்டுக்கு 20% நெல் உற்பத்தியை வழங்குகின்ற அம்பாறை மாவட்டத்திலும் அரிசியின் விலை கணிசமாக அதிகரித்திருக்கிறது. சாதாரணமாக 20 கிலோவை கொண்ட அரிசி ஒரு பேக் 5850 ரூபாவுக்கு கடந்த வாரம் விற்பனை செய்யப்பட்டது. இப்போது சில்லறை வியாபாரிகளிடம் பேசுகின்ற போது அரிசி ஆலைகளிலிருந்து 6000 ரூபாய் வழங்கினாலும் அரிசியை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை இருக்கிறது என்று கூறுகின்றார்கள். கடந்த வாரத்தில் 5850 ரூபாய் விலைக்கு 20 கிலோவை கொண்ட அரிசி ஒரு பேக் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. அப்படியென்றால் ஒரு கிலோ அரிசியின் பெறுமதி 292 ரூபாய் 50 சதமாக இருக்கிறது. இது சாதாரணமாக 200 ரூபாய், 220 ரூபாயே சந்தையில் அரிசி விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்போது அரிசி மிகவும் கணிசமாக விலை உயர்ந்து கொண்டே செல்கிறது. இந்த நாட்டில் அரிசி உற்பத்தியாளர்கள் தங்களுடைய அரிசிக்கான விலையை அவர்களே நிர்ணயிக்கின்ற ஒரு நிலை இருந்து வருகிறது. அரசாங்கம் எவ்வளவுதான் கட்டுப்பாட்டு விலையை விதித்திருந்தாலும் கூட அவர்கள் என்ன நினைக்கின்றார்களோ அதுவே இந்த நாட்டில் அரிசிக்கான விலையாக நிர்ணயம் செய்யப்பட்டு வருகிறது. அதை அவர்கள் ஒரு ஆதிக்கமாகவே மிக நீண்ட காலமாக வைத்துக் கொண்டு வருகிறார்கள். அரசாங்கம் எவ்வளவுதான் முயற்சித்தாலும் அவர்கள் அதிலிருந்து விலகுவதாக இல்லை. சரி, இப்போது அரசாங்கம் தனியார் துறையினர் மூலம் நாட்டுக்கு 1,67,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்திருந்த போதும் ஒரு கிலோ அரிசிக்கான இறக்குமதி வரியாக 65 ரூபாயை விதித்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் அரிசியின் விலையை குறைந்த அளவு விலைக்கு விற்க முடியாத நிலைதான் இறக்குமதி செய்தவர்களுக்கும் ஏற்படும். சரி, இந்த நிலையில் அரிசி இறக்குமதி செய்தவர்கள் அவர்கள் தங்களுடைய அரிசிக்கு ஒரு விலையை அல்லது அரசாங்கத்தின் சொற்படி ஒரு விலையை நிர்ணயித்து விற்க முற்படும் போது நாட்டில் ஏற்கனவே இந்த அரிசி சந்தையை பிடித்து வைத்திருக்கின்ற அரிசி உற்பத்தியாளர்கள் திடீரென்று அவர்களுடைய அரிசிக்கான விலையை குறைத்து சந்தையில் விட்டுவிட்டால் இந்த இறக்குமதி செய்தவர்கள் பெருமளவு நஷ்டத்தை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும். கடந்த காலங்களில் இதை இந்த நாட்டில் உள்ள அரிசி உற்பத்தியாளர்கள் செய்தே வந்திருக்கின்றார்கள். அதாவது இந்த அரிசி உற்பத்தியாளர்கள் தங்களுக்குரிய அரிசிக்கு ஒரு விலையை நிர்ணயிப்பார்கள். அரசாங்கம் என்ன செய்யும்? இல்லை இல்லை, நீங்கள் நாங்கள் சொல்கின்ற விலைக்கு நீங்கள் அரிசியை விற்க வேண்டும் என்று அரிசி உற்பத்தியாளர்களுக்கு கூறுவார்கள். ஆனால் அரிசி உற்பத்தியாளர்கள் அதற்கு இணங்க மாட்டார்கள். இந்த நிலையில் அரிசி உற்பத்தியாளர்களுக்கு ஒரு செக் வைப்பதற்காக வெளிநாட்டிலிருந்து அரிசியை அரசாங்கங்கள் கடந்த காலங்களில் இறக்குமதி செய்து வந்ததை நாங்கள் கண்டிருக்கின்றோம். அப்போது இந்த நாட்டிலுள்ள அரிசி உற்பத்தியாளர்கள் தங்களுடைய அரிசியை மிகவும் விலை குறைத்து சந்தைக்கு விட்டு விடுவார்கள். அப்போது இறக்குமதி செய்த அரிசியை குறைந்த விலைக்கே விற்க வேண்டிய ஒரு நிலை அந்த இறக்குமதியாளர்களுக்கு ஏற்படும். அதனால் அவர்களுக்கு நாட்டில் உள்ள அரிசி உற்பத்தியாளர்களுடன் போட்டி போட முடியாமல் தங்களுக்கு நஷ்டமான விலையில் அரிசியை விற்க வேண்டிய நிலை அந்த இறக்குமதியாளர்களுக்கு ஏற்படும். இது சந்தையை தங்களுடைய மேலாதிக்கத்துக்குள் வைத்திருப்பதற்காக நாட்டில் உள்ள அரிசி உற்பத்தியாளர்கள் இவ்வாறான ஒரு பொறிமுறையை அல்லது ஒரு நடவடிக்கையை கடைபிடிப்பது வழமை. எனவே இப்போது நாட்டில் 1,67,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டிருந்தாலும் அரிசி உற்பத்தியாளர்கள் தங்களுடைய அரிசியை குறைந்த விலையில் சந்தைக்கு இறக்கினால் இந்த இறக்குமதி செய்த அரிசியை இறக்குமதி செய்தவர்கள் தங்களுடைய அரிசியை குறைந்த விலைக்கு அல்லது நட்டத்திற்கு விற்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படக்கூடிய அபாயம் ஒன்று இருப்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டியுள்ளது. தற்போது ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கவும் அவருடைய குழுவினரும் சீனாவில் இருக்கின்றார்கள். 13ஆம் தேதி இரவு சீனாவுக்கு ஜனாதிபதி 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு இங்கிருந்து கிளம்பி சென்றார். ஜனாதிபதி கிளம்புவதற்கு முன்னர் இங்கு அமைச்சரவை தீர்மானம் ஒன்றை எடுத்திருந்தார். அதாவது ஒரே சீன கொள்கையை நாங்கள் ஆதரிக்கின்றோம் என்று அவர் கூறியிருந்தார். இந்த ஒரே சீன கொள்கை என்றால் என்ன என்பதை நீங்கள் தேடி பாருங்கள், அல்லது வேறொரு பதிவில் நாங்கள் அதை விரிவாக தருகின்றோம். அதை சுருக்கமாக இந்த இடத்தில் குறிப்பிட வேண்டும் என்றால், சீனா தாய்வான் போன்ற நாடுகளை ஒரு தனித்துவமான அல்லது ஒரு உரிமை உள்ள நாடாக இன்னும் அங்கீகரிக்கவில்லை. தாய்வானை தன்னுடைய ஒரு பிராந்தியமாக அல்லது ஒரு மாகாணமாக அல்லது தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் உள்ள ஒரு நிலப்பரப்பாகவே சீனா இன்னும் சொல்லி வருகிறது. இந்த வாய்க்கால் தகராறு 70-80 ஆண்டுகள் நீளமான ஒரு வரலாற்றை கொண்ட ஒரு விடயம். சரி, இப்போது தாய்வான் நாடு சீனாவின் ஒரு பிராந்தியம்தான் என்பதை நாங்களும் ஏற்றுக்கொள்கின்றோம் என்று இலங்கையும் கடந்த அமைச்சரவை தீர்மானத்தின் மூலம் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. இப்போது பலருக்கும் பல்வேறு விதமான கேள்விகள் எழுகின்றன. இதை வைத்து பலரும் பல்வேறு விதமாக எழுதியும் பேசியும் வருகின்றார்கள். அதாவது அனுர குமார திசாநாயக்க ஒரு இடதுசாரி கொள்கையை கொண்ட ஆட்சியாளர். அவர் சீனாவில் உள்ள இடதுசாரி கொள்கையாளர்களுடன் உறவை வைத்துக் கொண்டு சீனாவுக்கு இவர் சொம்பு தூக்குகின்றார், இவர் சீனாவுக்கு இலங்கையை தாரை வார்த்து விட்டார், சீனாவின் ஒரே சீனா கொள்கையை அனுர குமார திசாநாயக்க ஆதரிப்பதாக அறிவித்ததன் மூலம் அவர் அமெரிக்கா போன்ற பெரிய நாடுகளை பகைக்க தொடங்கிவிட்டார் என்றெல்லாம் இந்த விடயத்தில் பல்வேறு விதமான தரப்புகளும் பல்வேறு விதமாக எழுதியும் பேசியும் வருகின்றார்கள். இந்த விடயத்தை சற்று விளக்கமாக உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டி இருக்கிறது. ஒரே சீன கொள்கை என்கின்ற கொள்கையை அனுர குமார திசாநாயக்க புதிதாக வந்து அதை ஆதரிக்கவில்லை. இலங்கையின் வெளிநாட்டு கொள்கை மிக நீண்ட காலமாக அதுவாகவே இருந்து வருகிறது. உதாரணமாக 2022ஆம் ஆண்டு சீனாவின் வெளிவிவகார அமைச்சர் இலங்கைக்கு வந்தபோது அப்போது இலங்கையின் வெளிவிவகார அமைச்சராக இருந்த அலி சப்ரி அந்த ஒரே சீன கொள்கையை இலங்கை தொடர்ந்தும் கடைபிடிக்கும் என்கின்ற உறுதிமொழியை வழங்கியிருந்தார். அது மிக நீண்ட காலமாகவே சீன விடயத்தில் ஒரு வெளிவிவகார கொள்கையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் சீன நாட்டின் ஒரு பிராந்தியமாக அல்லது ஒரு மாகாணமாகவே தாய்வான் நாட்டை இலங்கை கருதுகிறது. சரி, சீனா தொடர்பில் இலங்கையின் வெளிவிவகார கொள்கை ஒரே சீனாவை ஆதரித்தல் என்கின்ற விடயம் நீண்ட காலமாக இருந்து வரும்போது அனுர குமார திசாநாயக்க அரசாங்கம் இப்போது அதை ஏன் மீண்டும் தூக்கி பிடித்து அதை ஒரு விடயமாக பேச வேண்டும் என்கின்ற கேள்வி பல்வேறு தரப்பினரிடையேயும் இருந்து வருகிறது. அதை அவர் செய்வதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. புதிய அரசாங்கம் ஒன்று வந்திருக்கின்றது. அந்த அரசாங்கம் சீன விடயத்தில் எவ்வாறான கொள்கையை கடைபிடிக்கப் போகிறது என்பதை சொல்வதற்காக, தெரியப்படுத்துவதற்காக ஒரே சீன கொள்கையை நாங்களும் ஆதரிக்கின்றோம் என்று அனுர குமார திசாநாயக்க அரசாங்கம் ஒரு அமைச்சரவை தீர்மானத்தினூடாக அறிவித்திருக்கின்றது. அடுத்த விடயம், ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க சீனாவுக்கு செல்வதற்கு முன்னர் நாங்கள் ஒரே சீன கொள்கையை தொடர்ச்சியாக நாங்கள் ஆதரிக்கின்றோம் என்று சொல்வதன் ஊடாக சீனாவுடனான உறவை மீண்டும் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டிய ஒரு தேவையும் அவர்களுக்கு சீனாவுக்கு செல்வதற்கு முன்னர் இருந்தது. அதனால் அவர்கள் அப்படி சொன்னார்கள். இந்த ஒரே சீன கொள்கை என்பது தாய்வான் என்கின்ற நாட்டை சீனாவின் ஒரு பிராந்தியம் அல்லது ஒரு நிலப்பகுதி என்று கூறுகின்றது. ஆனால் அதை தாய்வான் நாடு மிக பலமாக எதிர்த்து வருகின்றது. தாய்வானுக்கு அமெரிக்கா தொடர்ச்சியாக இந்த விடயத்தில் உதவி வருகின்றது. அதாவது இந்த விடயத்தில் சீனா தாய்வானை எதிர்த்து வருகிறது அல்லது தாய்வானை தனது ஆதிக்கத்துக்குள் கொண்டு வர நினைக்கிறது. அதனை தாய்வான் எதிர்க்கிறது. அதற்கு தாய்வானுக்கு அமெரிக்கா உதவி வருகிறது. அப்படி என்றால் ஒரே சீன கொள்கையை நாங்கள் ஆதரிக்கின்றோம் என்று இலங்கை கூறுவதன் ஊடாக அமெரிக்கா போன்ற சீன எதிர்ப்பு நாடுகளையும் இலங்கை பகைத்துக் கொள்கிறதா என்கின்ற கேள்வி இப்போது எழுகிறது. ஆனால் இது நான் முன்பு குறிப்பிட்டது போல் இந்த அரசாங்கத்தின் கொள்கை அல்ல என்பதையும் மிக நீண்ட காலமாக ஒவ்வொரு அரசாங்கமும் இந்த கொள்கையை ஆதரித்து வருகிறது என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வேளை இந்தியாவும் இந்த ஒரே சீன கொள்கையை ஆதரிக்கிறது என்கின்ற விடயத்தையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது தாய்வான் என்பது சீனாவின் ஒரு நிலப்பகுதி, ஒரு மாநிலம் என்பதை சீனா கூறுவதை இந்தியாவும் ஆதரிக்கின்றது. அதற்கு இந்தியாவின் உள் அரசியல் ஒரு காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். சரி, அந்த விடயம் ஒரு புறம் இருக்க, சீனாவுக்கு இலங்கை ஜனாதிபதி சென்றுள்ளதை இந்தியா மிகவும் கழுகு கண்ணுடன் நோட்டமிட்டு வருகிறது. சீனாவுக்கு சென்றுள்ள அனுர குமார திசாநாயக்க அங்கு என்ன பேசுகிறார், என்ன உடன்படிக்கைகளில் கையெழுத்திடுகின்றார், அவர் எதையெல்லாம் சீனாவை என்ன விடயத்திலெல்லாம் இலங்கைக்குள் அனுமதிக்கப் போகின்றார், அனுமதிப்பதாக வாக்குறுதி வழங்கப் போகின்றார் என்பதையெல்லாம் இந்தியா தற்போது உற்று நோக்கி வருகிறது. ஏற்கனவே அனுர குமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவான பிறகு அவர் கடந்த டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி அவருடைய முதலாவது வெளிநாட்டு விஜயமாக அவர் இந்தியாவுக்கு சென்றிருந்தார். அப்போது அவர் இந்தியாவுக்கு ஒரு வாக்குறுதியை வழங்கியிருந்தார். இலங்கையின் ஆழ்புல எல்லைக்குள் இந்தியாவுக்கு எதிரான எந்த நடவடிக்கையையும் யாரும் மேற்கொள்வதற்கு இடமளிக்க மாட்டோம் என்கின்ற உறுதிமொழியை இலங்கை ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க இந்தியாவுக்கு வழங்கியிருந்தார். இவ்வாறு பொத்தம் பொதுவாக அனுர குமார திசாநாயக்க கூறியிருந்தாலும் கூட அவர் எந்த விடயத்தை அல்லது யாரை மனதில் வைத்து சொன்னார் என்பதை அநேகமாக எல்லோரும் நாம் அறிவோம். அதாவது இலங்கையில் இந்தியாவுக்கு எதிராக சீனா எந்தவித நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு இலங்கை இடமளிக்காது என்று சொல்வதைத்தான் அனுர குமார திசாநாயக்க அவ்வாறு பொத்தாம் பொதுவாக சொல்லியிருந்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இந்தியாவும் அதை விளங்கி கொண்டது. ஏனென்றால் மிக நீண்ட காலமாக கடந்த ஆட்சியிலும் அதற்கு முன்னரான ஆட்சியிலும் சீனாவின் ஆயுத கப்பல்கள், அதே போன்று பரிசோதனை கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் என்று இலங்கை கடற்பரப்பிற்குள் வந்து ஆய்வுகளை மேற்கொள்வதாக சொல்லிக்கொண்டு சில குறிப்பிட்ட காலம் தரித்து சென்றதை நாம் அவதானித்து வருகின்றோம். இது இந்தியாவுக்கு பல்வேறு விதமான நெருக்கடிகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது இலங்கை ஆழ்புல எல்லைக்குள் சீன கப்பல்கள் வந்து இந்தியாவை கண்காணிக்கின்றதோ அல்லது இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது திட்டங்களை தீட்டுகின்றதோ என்கின்ற அச்சம் இந்தியாவுக்கு இருக்கிறது. இப்படி இந்த விடயத்தை இந்தியா பார்த்தாலும் கூட இலங்கை அதை மறுத்து வருகிறது. நாங்கள் இந்தியாவை ஒரு நண்பராக பார்ப்பது போலவே சீனாவையும் பார்க்கின்றோம். இந்திய கப்பல்கள் இலங்கைக்கு வருவதைப் போலவே நாங்கள் சீன கப்பல்களையும் அனுமதிக்கின்றோம். அவர்கள் ஆய்வுகளுக்காகத்தான் வந்து செல்கிறார்களே தவிர எந்த விதமான இராணுவ நடவடிக்கைகளையும் அவர்கள் இங்கு மேற்கொள்வதற்காக வரவில்லை. இராணுவ ஆய்வுகள் எவற்றிலும் அல்லது இராணுவ நடவடிக்கைகள் எவற்றிலும் அவர்கள் ஈடுபடவில்லை என்று இலங்கை கூறி வருகிறது. ஆனால் இப்போது சீனாவுக்கு அனுர குமார திசாநாயக்க சென்றுள்ள நிலையில் அவர் என்னவெல்லாம் செய்ய போகின்றார் என்பதை இந்தியா மிகவும் கூர்மையாக உற்று நோக்கிக் கொண்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் இந்தியா இலங்கையை ஒரு பெரிய அண்ணன் பாணியில் நடத்தி வந்ததை நாங்கள் அறிவோம். இலங்கையை இந்தியா ஒரு நட்பாக நடத்தும், இந்தியாவின் தேவைகளை இலங்கையிடம் கூறும். அப்போது இலங்கை அதை செய்ய தவறினால் இந்தியா அச்சுறுத்தும் பாணியில் நடக்கும். இதுதான் இந்தியாவின் அணுகுமுறையாக கடந்த காலங்களில் இருந்து வந்தது. ஆனால் இப்போது நிலைமை கொஞ்சம் மாறி இருப்பது போல் தெரிகிறது. அனுர குமார திசாநாயக்க அரசாங்கம் சீனாவுடன் அது மிகவும் நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருப்பதை கவனித்துள்ள இந்தியா இலங்கையை மிரட்டுகின்ற அரசியல் நடவடிக்கைகளை அல்லது மிரட்டும் பாணியிலான செயற்பாடுகளை தவிர்த்து இலங்கையின் தோளில் கைபோட்டு இலங்கையை அரவணைத்து செல்கின்ற ஒரு போக்கை கடைபிடிக்க தொடங்கி இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் இலங்கையை அதட்டி இனி எதையும் சாதிக்க முடியாது என்பதை இந்தியா புரிந்திருப்பது போலவே படுகிறது. இலங்கையை இந்தியா அதட்டத் தொடங்கினால் இலங்கை சீனாவுடன் மேலும் மேலும் இறுக கரம் கோர்க்க தொடங்கும் என்பதை இந்தியா அறிந்திருக்கிறது. எனவே சில தரப்புகள் அல்லது அரசியல் நோக்கர்கள் சொல்கின்றார்கள், இந்தியாவை பகைத்துக் கொண்டு இலங்கையால் எதுவும் செய்ய முடியாது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் சீனா என்பது இன்று உலகில் பல்வேறு துறைகளிலும் முதன்மை பெற்ற முதலாவது நாடாக வளர்ச்சி அடைய தொடங்கி இருக்கிறது. இப்போது வர்த்தகத்துறையிலும் உலகில் மிகவும் மேம்பட்ட முதலாம் தர நாடாக சீனா வளர்ந்துள்ளதாக மிக அண்மைய புள்ளி விவரங்கள் அல்லது ஆய்வுகள் கூறுகின்றன. எனவே பூகோள அரசியலை உற்று நோக்கும் போது இப்போதைய நிலையில் சீனாவை பகைத்துக் கொண்டு இந்த உலகம் அல்லது உலக நாடுகள் இயங்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே கடந்த காலத்தில் இந்தியாவை பகைத்துக் கொள்ளக்கூடாது அல்லது இந்தியா சொல்வதற்கெல்லாம் இலங்கை தலையாட்ட வேண்டும் என்கின்ற நிலை இப்போது இலங்கைக்கு இல்லை போலவே தெரிகிறது. எனவே தற்போதைய இலங்கை ஆட்சியாளர்கள் சீனாவுடன் காட்டும் நெருக்கம் இந்தியாவின் வயிற்றில் புலியை கரைக்கவே தொடங்கியிருப்பதாக நம்மால் காண முடிகிறது. எனவே கடந்த காலத்தில் இலங்கையை அச்சுறுத்தி அல்லது இலங்கையை மிரட்டும் பாணியில் இந்தியா செய்து வந்த அரசியலை இனி செய்ய முடியாது என்பதையே நாங்கள் இந்த சீன இலங்கை உறவின் ஊடாக காண முடிகிறது. நீங்கள் இந்த பதிவின் ஆரம்பத்தில் அனுர குமார திசாநாயக்க அவருடைய தேர்தல் மேடையில் பேசிய மின்கட்டணம் பற்றிய அந்த பதிவை மீண்டும் நினைவு கூர்ந்து பாருங்கள். அதில் அவர் மின்கட்டணத்தை நாங்கள் குறைப்போம் என்று கூறுகின்றார். அதுவும் இவ்வாறான ஒரு தொகையில் வருகின்ற மின்கட்டணத்தை இவ்வாறான ஒரு தொகையாக நாங்கள் குறைப்போம் என்று அந்த தொகையையும் அவர் குறிப்பிட்டு கூறுகின்றார். ஆனால் தற்போது இலங்கையின் மின்சார அமைச்சர் நாங்கள் அவ்வாறு கூறவில்லை, மின்சார கட்டணத்தை நாங்கள் குறைப்பதாக கூறவில்லை, இப்போது 37% மின்சார கட்டணத்தை கூட்ட வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அவ்வாறு இருந்தாலும் கூட நாங்கள் இப்போது இருக்கும் விலையில் மின்சாரத்தை மக்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் 2-3 நாட்களில் எல்லாம் இந்த மின்சார கட்டணத்தை குறைப்போம் என்று நாங்கள் கூறவில்லை என்று அனுர குமார திசாநாயக்க தேர்தல் மேடையில் வழங்கிய அந்த வாக்குறுதியை நாங்கள் வழங்கவே இல்லை என்கின்ற வகையில் மின்சார அமைச்சர் பேசி வருகின்றார். இதைத்தான் நாங்கள் பேச்சு பல்லக்கு தம்பி கால்நடை என்று ஆரம்பத்தில் கூறியிருந்தோம். குறிப்பாக இந்த ஜேவிபியினர் அல்லது தேசிய மக்கள் சக்தியினர் பேசுவதில் விண்ணர்கள். அவர்கள் யதார்த்தத்தை மீறியும் பேசுவார்கள். அது மக்களுக்கு நம்பும் விடயமாக அல்லது நம்பக்கூடிய ஒரு விடயமாக அவர்கள் அந்த தங்களுடைய பேச்சில் ஒரு மாயாஜாலத்தை காட்டுவார்கள். அப்படித்தான் இந்த தேர்தல் மேடைகளிலும் கடந்த தேர்தல் மேடைகளிலும் தேசிய மக்கள் சக்தியினர் நாங்கள் இதை செய்வோம் அதை செய்வோம் என்று பல்வேறு விடயங்களை மக்களுக்கு வாக்குறுதியாக வழங்கியிருந்தார்கள். அதில் ஒன்றுதான் இந்த மின்சார கட்டணத்தை நாங்கள் குறைப்போம் என்கின்ற வாக்குறுதியையும் அனுர குமார திசாநாயக்க அவருடைய ஜனாதிபதி தேர்தல் மேடையில் வழங்கியிருந்தார். அதே போன்றுதான் இந்த சர்வதேச நாணய நிதியம் இலங்கையுடன் செய்துள்ள இந்த ஒப்பந்தம் விடயத்தில் இலங்கையை ஒரு சர்வதேச நாணய நிதியம் தன்னுடைய ஆதிக்கத்துக்குள் கொண்டு வந்து அவர்கள் விரும்புவது போன்று இந்த நாட்டை செயற்படுத்த தொடங்கி இருக்கின்றார்கள், இந்த நாட்டை கட்டி இழுத்துக் கொண்டிருக்கின்றார்கள், நாங்கள் அதில் என்ன விடயம் என்பதை நாங்கள் ஒரு கை பார்ப்போம் என்று அனுர குமார திசாநாயக்க மட்டுமன்றி தேசிய மக்கள் சக்தியினரும் கூறி வந்தார்கள். ஆனால் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன சொல்கிறார்கள்? இல்லை இல்லை, IMF என்கின்ற சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தில் எதையுமே மாற்ற முடியாது. அது 2 வருடங்களுக்கு முன்னராகவே அந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டு விட்டது. அதில் சொல்லப்பட்ட நிபந்தனைகளை மீற முடியாது. அவ்வாறு மீறினால் அந்த ஒப்பந்தம் இல்லாமல் போய்விடும். எனவே இருப்பதை நாங்கள் இருப்பது போலவே கொண்டு செல்ல போகின்றோம் என்று IMF தொடர்பில் அவர்கள் பேசியதற்கு தலைகீழான ஒரு விடயத்தை, அதாவது அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் பேசிய விடயங்களுக்கு தலைகீழான ஒரு விடயத்தை இப்போது பேசுகின்றார்கள். அதனால்தான் அண்மையில் ரணில் விக்ரமசிங்க கூறியிருந்தார், தன்னுடைய ஆட்சியை போன்றே, தன்னுடைய ஆட்சியில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை போன்றவே அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்திலும் நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. எனவே இந்த அரசாங்கத்திற்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன் என்று அர்த்தப்பட ரணில் விக்ரமசிங்கவும் ஒரு கிண்டல் துணியில் ஒரு விடயத்தை கூறியிருந்தார். அதாவது என்னை நீங்கள் பிழை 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 என்று சொல்லிவிட்டு ஆட்சிக்கு வந்த பிறகு நான் எதை செய்தேனோ அதையே நீங்கள் செய்கிறீர்கள் என்ற கருத்துப்பட ரணில் விக்ரமசிங்க அண்மையில் கூறியிருந்தார். எனவே ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது தற்போதைய அரசாங்கம் சொன்ன எந்த விடயத்தையும் செய்யவில்லை என்கின்ற குற்றச்சாட்டொன்று இருந்து வருகிறது. ஆனால் மறுபுறமாக அவர்கள் ஆட்சிக்கு வந்து இப்போதுதான் 2-3 மாதங்களாகின்றன. அதற்குள் அவர்கள் மாயாஜாலம் காட்ட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அவர்கள் தங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும். அல்லது அவர்கள் இப்போது சில விடயங்களை செய்ய முடியாது, அப்படி செய்ய நாம் வற்புறுத்த முடியாது என்று சிலர் கூறுகின்றார்கள். உண்மைதான். 3 மாதத்தில் இந்த நாடு, அதாவது அதல பாதாளத்தில் கடன் பொறியில் சிக்கியிருக்கின்ற ஒரு நாட்டை 3 மாதத்தில் ஆட்சியாளர்கள் மாற்ற வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்க முடியாதுதான். ஆனால் கடந்த காலத்தில் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் அதனை நாங்கள் உடனடியாக செய்வோம் என்று இந்த பேச்சு பல்லக்குக்காரர்கள், அதாவது இந்த தேசிய மக்கள் சக்தியினர், நாங்கள் உடனடியாக இந்த நாட்டை நாங்கள் தலைகீழாக மாற்றி நாங்கள் மாயாஜாலம் ஒன்றை செய்து விடுவோம் என்கின்ற துணியில் பேசியதைத்தான் மக்கள் இப்போது மீள மீள நினைவுபடுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இப்போதும் பேச்சு பல்லக்கு என்கின்ற இடத்திலிருந்து இறங்கி யதார்த்தத்தை புரிந்து கொண்டு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினர் எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதை மட்டுமே செய்வதாக சொல்லி மக்களுக்கு யதார்த்தத்தை சொல்லி வைக்க வேண்டும். அப்படி சொல்லி வைக்க முற்படும் போது மக்கள் குழம்பத் தொடங்குவார்கள். ஏற்கனவே நீங்கள் தந்த வாக்குறுதிக்கு மாறாக பேசுகிறீர்கள் என்று மக்கள் சொல்லத் தொடங்குவார்கள். அதை ஜீரணிக்க வேண்டிய அபாயமான அல்லது ஜீரணிக்க வேண்டிய ஒரு கஷ்டமான ஒரு நிலையில் தேசிய மக்கள் சக்தியினர் இருப்பதையும் நாங்கள் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். நல்லது நேயர்களே, மற்றும் ஒரு வாக்குப்போட்டி நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.